ஜனநாயகத்தின் மீது பற்றும் பேரன்பும் கொண்ட மக்களுக்கு என் வணக்கம். நேற்று வந்து ப்ரொட்டஸ்ட் பண்ணாங்க காங்கிரஸ் பார்ட்டியில். அது ஏன் ப்ரொட்டஸ்ட்டுங்கிறது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது. பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு காங்கிரஸ் வந்து புது ஆஃபீஸ் டெல்லியில் திறந்தாங்க. இந்திரா பவன் பேர். அது பல இடத்துல வந்தது. அவர் பேசினது இங்கிலீஷ்லேயும் ஹிந்திலையும் பேசினார். யூடியூப்பில் இருக்குது. அதில் ஆர்எஸ்எஸோட சீஃப் Mohan Bhagwat வந்து இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடச்ச தினமே வந்து ராமர் கோவில் கட்டினது அப்படின்னு சொன்னார். அது முற்றிலும் தப்பு. அது மாதிரி பேசக்கூடாது. ஏன்னா நம்ம அரசியல் சாசன சட்டத்தின்படி ஒரு ஸ்டேட்டுங்கிறது எல்லா ரிலிஜியனையும் ஈக்குவலாக நடத்தணுங்கிறது தான் பேர். ஆனால் ஒரு மதத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து ஒரு கோவில் திறக்குனால தான் இந்தியாவுக்கே சுதந்திரம் கிடச்சது சொன்னது தப்பு. வேறு எந்த நாட்டில் இது நடந்திருந்தாலும் ஒழுங்கான அரசாங்கம் இருந்திருந்தால் அவரை அரெஸ்ட் பண்ணி அவர் மேலே கேஸ் போட்டிருப்பாங்கன்னு சொன்னார். இது பண்ணாதனால நம்மளோட வேலை இந்த அரசாங்கத்துக்கு அகென்ஸ்டாக போராடுறது, ஒரு செகண்ட் இண்டிபெண்டன்ஸ் மூமெண்ட்டுக்காக நம்ம போராடணும்னு ராகுல் காந்தி சொன்னார். கீழே ஸ்பீச்சை லிங்க்கில் போடுறேன். Mohan Bhagwat சொன்னதை யாரும் டினை பண்ணலை. இது வரைக்கும் அது கரெக்டுன்னு சொன்னது. உடனே வந்து அவர் யூஸ் பண்ணவர் ஃபைட் அகென்ஸ்ட் the state அப்படின்னு சொன்னார். இன்றைக்கி எலெக்ஷன் கமிஷனாக இருக்கட்டும், இல்லை மீடியாவாக இருக்கட்டும், இல்லை ரிசர்வ் பேங்காக இருக்கட்டும், இல்லை இடியாக இருக்கட்டும், இல்லை சிபிஐயாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே அரசாங்கம் கைப்பற்றி விட்டது. அதனால் ஒரு லெவல் பிளேயிங் ஃபீல்டுங்கிறதே இல்லை. உங்களுக்கே தெரியும், நம்ம கட்சியோட பேங்க் அக்கௌண்ட்டெல்லாம் எலெக்ஷனுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஃப்ரீஸ் பண்ணாங்க. இது எல்லாம் எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, ஒரு லெவல் பிளேயிங் ஃபீல்டே இல்லை. மகாராஷ்டிராவில் நடந்ததெல்லாம் உங்களுக்கு தெரியும். இதனால் இதை எடுத்து நம்ம போராடணும்னு ஒரு பார்ட்டி ஃபோரத்தில் ராகுல் காந்தி பேசினார். இது பேசினது மோகன் பகவத்தை பற்றி. இதுக்கு சம்பந்தமே இல்லாமல் அசாமில் அவர் மேலே ஒரு மான நஷ்ட வழக்கு போட்டு அவரை அரெஸ்ட் பண்ணணும்னு அந்த கோர்ட் அந்த கேஸை அட்மிட் பண்ணியிருக்கு. இது ஒன்றும் அவருக்கு முதல் கேஸு கிடையாது. ஒரு கேஸில் வந்து மோடியை பற்றி பேசிட்டாரு அப்படின்னு சொல்லி கர்நாடகாவில் பேசினதுக்கு குஜராத்தில் கேஸ் போட்டு குஜராத்தில் அவரை வந்து ரெண்டு வருஷம் சிறை தண்டனைன்னு சொன்னாங்க. அது சுப்ரீம் கோர்ட்டில் போய் ஸ்டே ஆச்சு. அதே மாதிரி இப்போ ரீசண்டாக அமித்ஷாவை பற்றி பேசிட்டாரு அப்படின்னு ஒரு கேஸை வந்து ஜார்க்கண்டில் ரெஜிஸ்டர் பண்ணாங்க. இது வந்து இதையும் சுப்ரீம் கோர்ட் ஸ்டே பண்ணிடுச்சு. அதே மாதிரி அசாமில் ஒரு கேஸ் போட்டிருக்காங்க. எங்களுக்கு நம்மளுக்கு ஃபுல் கான்ஃபிடென்ஸ் இருக்குது, இது சுப்ரீம் கோர்ட்டில் ஸ்டே ஆகிடும்னு. ஆனால் ஒரு எதிர்கட்சி தலைவரை மிரட்டணுங்கிறதுக்காக எல்லா இடத்துலையும் கேஸை போட்டு அவரை பயமுறுத்த பார்க்குறாங்க. இதுக்கெல்லாம் பயப்படுறவர் ராகுல் காந்தி கிடையாது. ஆனால் ஒரு ஜனநாயகத்தில் அப்போசிஷன் லீடருங்கிறவர் நியாயமான விஷயத்தை பேசலாம். இதில் அவர் மோகன் பகவத்தோட பர்சனல் லைஃபோ அவரோட குடும்பத்தை பற்றியோ பேசலை. அவர் ராமர் கோவில் கட்டினது தான் இந்தியாவுக்கு சுதந்திரம் சொன்னதை தான் கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்காங்க. ராமர் கோவில் கட்டினதையும் தப்புன்னு சொல்லலை. அதுக்கு முன்னாடி இந்தியாவுக்கு சுதந்திரம் இல்லை, அன்னைக்கு தான் இந்தியாவுக்கு சுதந்திரம்ங்கிற மாதிரி பேசினது தப்பு. அதுக்கு கவர்மெண்ட் ஆக்ஷன் எடுக்கணும். அதனால அவர் மேலே கேஸ் போட்டு ப்ரொட்டஸ்ட் பண்ணி நம்ம ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கணும். ஜனநாயகத்தில் நம்பிக்கை உள்ளவங்க எல்லாருமே ப்ரொட்டஸ்ட் பண்ணுவாங்க. நான் காங்கிரஸில் இருப்பதே எனக்கு பெருமை. காங்கிரஸ் வளர்ப்பதே என் கடமை. நன்றி, வணக்கம்.